ஆடுகள், கிடாக்கள், பொட்டு கிடாக்கள் வியாபாரி எடை போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எடை எவ்வளோன்னு தெரியல. கிலோ நானூற்றம்பது போன வாரம் போச்சு, இந்த வாரம் எவ்வளோ தெரியல. சரியான கிடா. ஆனா விலை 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 மட்டும் சொல்லுங்க. ஆனா விலை மட்டும் சொல்லுங்க. என்னாச்சு ஓடுறீங்க? உங்களுக்கு வியாபாரின்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கும். ஆமா, எங்க இருந்தா பார்த்து. ஆனா இது விலை எப்படி இருந்துச்சு? வாய் பக்கத்துல வச்சுடுங்களேன். ஆ, இது எவ்வளவு சொல்றீங்க?
பத்தொம்பது ரூபா சொல்கிறப்பண்ணே.
எப்படி எப்படி கேக்குறாங்க?
இது பதினாறு வரைக்கும் கேட்குங்க. பதினேழு ரூபா கொடுத்துடலாம்.
பதினேழு ரூபா கொடுக்கலாம்.
ஆ, கறி இருபது கிலோக்கு மேலே இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் உங்க மதிப்பு? ஓகே. ஆ, இது எது ஆட்டுக்கு எதுவும் பயன்படுமா?
ஆ, ஆட்டுக்கு பயன்படும்.
இல்லைன்னா ஆட்டுக்கும் பயன்படும்னா?
ஆ, கோயில் பருத்திப்பாடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பருத்திப்பாடு.
பருத்திப்பாடு. எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு இன்னைக்கு? எப்படி?
ரெண்டு கொண்டு வந்து ஒன்று த்ரீ.
ஒண்ணு வித்துட்டு. அதுவும் இதே மாதிரி கிடா தானா?
ஆமாம்.
வியாபாரி தானே நீங்க?
ஆ, ஆமாம்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி இன்னைக்கு செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு செம்பரி வரத்து நிறைய இருக்கு.
வரத்து அதிகம், ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிரும்.
அது அது குறைஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா நேரம் குறைஞ்சிரும்.
இன்னும் குறையும்.
இன்னும் குறையும்.
சரி, ரொம்ப நன்றி. கருத்துக்கடா லைவ் அப்படியே பாத்துக்கலாம். ஆமா, கிடாவை பாக்குறாங்க. கருப்பு கிடா கோயிலுக்கு பாக்குறாங்க. கருத்து கிடா எவ்வளவு சொல்றாங்க? அதிகம் விலை மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு விலை சரி? இருபத்தி நாலு சொல்றாங்க. எவ்வளவு கேக்குறாங்க? இருபது கேட்காங்க. மனசுக்கு பிடிச்சிட்டுனா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் மேல ஏறி வந்துருவாங்க. அதான் கணக்கு. சரி, எந்த ஊர் அண்ணாஜி? பருத்திப்பாடு வியாபாரி. வாங்க, நல்லா இருக்கீங்களா? வார முடிச்சுட்டு வாரேன். சரி, ஏதாவது வாங்கினீங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு ஆடே வரது கம்மி, ரொம்ப கம்மி.
அது வரத்து அதிகம், செம்மறி வரத்து நிறையங்க.
பெரிய வரத்து இல்ல, ஆடு மூணாயிரம் கொண்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
ஓ, ஆடு வரத்து இல்லை. சரி சரி சரி, நான் வாரேன் லைவ். ம், ஆடுகள் இதெல்லாம் செம்மறி ஆடுகள். முருகன் காலை வணக்கம் அண்ணா. முருகன் சந்துரு கொஞ்சம் லேட் ஆயிட்டு இன்னைக்கு. கொடி ஆடுகள் தேவர வியாபாரிகள் தான். ஆறுமுக பாண்டி குட் மார்னிங். சரியான ஆடு ஒன்று கொண்டு போறாங்க பாருங்க. காது நீளமான ஆடு, கொடியாட்டு குட்டி, கிடா குட்டி, கொடை அடிக்காத குட்டி, செம்மறி.
வியாபாரி ஏதோ வாங்கிட்டு போறாங்க. எல்லாம் கிடாவட்டி தான். மயிலம்பாடி புட்டு கிராஸ், கருப்பு ஆடுகள், குட்டி குட்டி செம்புட்டி எல்லாம் முடிஞ்சு போகுது. ஆடுகள்.
உனக்கு நியாயமா தெரியுதா?
வாங்க வாங்க,
ஏனே
இங்க பொட்டு குட்டி இருக்க
லைவ், இது லைவ் அப்படியே கேட்கும். ஐடியா நீ முடிச்சுட்டு வரேன்.
வீட்டுல இருக்கு.
ஆ வரேன்.
ஆடு எட்டு ரூபாய்க்கு கேட்கும்.
ஆ
ஜோடி எட்டு ரூபாய்க்கு கேட்கும்.
எட்டு ரூபாய்க்கு
கேட்கும் தர முடியாங்க.
அப்படியா? நீங்க நீங்க வியாபாரியா விவசாயியா? ஆனா இது லைவ், இதை கட்டே பண்ண முடியாது. கெட்ட வருஷம் அப்படியே போயிடும்.
அடா லைவ், அந்த லைவ் அவனுங்க கூப்பிடுங்க.
ஆமா, இது லைவ். வாங்க வாங்க வாங்க, லைவ் தான் உங்களுக்கு அப்படியே போகும், ஒன்னும் எடிட்லாம் பண்ண முடியாது.
அவர் தான் வியாபாரி.
தப்பு தப்பா பேசக்கூடாது, கரெக்டா சொல்லணும். இங்க ஜமுனா பாரி கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஆனா எவ்வளவு ஆச்சு விலை குட்டி? செம்மறி ஆடு எவ்வளவு ஆச்சு உண்மையில விலை எவ்வளவு ஆக்சுவல்?
எட்டு ரூபாய்க்கு கேட்க அண்ணாச்சி.
எட்டு ரூபாய் கேட்டுட்டு இருக்கீங்களா ஜோடி? சரி, கருப்பு குட்டி.
தலைவரா வாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஆ ஆடுகள் எல்லாம் சூப்பர் சூப்பர் செங்குட்டி ஜம்முன்னு உள்ளதுனா களக்காடு வியாபாரியா உங்களுக்கு உள்ளதுனா?
ஆமா, ஜம்முன்னு. ஆமா, நம்ம வீடு தான்.
ஆ சுத்த செங்குட்டி ஒண்ணு ஒண்ணு கலர் இருக்கா?
குட்டி இருக்கு, கலர் இருக்கு, கருமாலும் இருக்கு, எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கு. எப்படி நினைச்சி விலைலாம் இன்னைக்கு?
விலை நல்ல விலை தான். இருபது ரூபா சொன்னேன், பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ
இதுதான் உண்மை.
செங்குட்டி கிடைக்காத சீசன்ல,
ஆமா,
அவனுக்கு எடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும்?
அவனுக்கு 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 பதினாறாயிரம் கொடுக்கணும், இருபது ரூபா கொடுக்கணும்டா.
கோயில் சீசன் இப்போ.
எவ்வளவு இருக்கு?
கொடியாடு ரேட் என்ன? ஆடுகள் ஏதோ வாங்கியிருக்கீங்களா? எது அண்ணாச்சி உங்க குட்டி?
அவர் குட்டி தான் பேசுங்க.
அப்படியா?
பிடிங்க, வேணா பிடிங்க.
மயிலம்பாடி பொட்டுக்கிடா எல்லாம் கிடக்கு. விலை விலை எப்படி அண்ணாச்சி? விலை எப்படி?
வேலை இது ஒன்பது ரூபா தான் சொல்லுதான்.
அண்ணாச்சி உண்மையை சொல்லுங்க. உண்மையிலே கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமா? ஆள் இருக்காங்க.
ஐயா ஒன்பது ரூபா சொல்லுதோம் ஐயா, ஏழு ரூபாய் தான் கேட்காங்க.
இது எப்படி அண்ணாச்சி ஏழு ரூபாய்க்கு கொடுப்பீங்க நீங்க?
அது ஏழு ரூபாய் தானே கேட்காங்க, அதான் கொடுக்காம இருக்கு. நாங்க ஒன்பது ரூபா தான் சொல்லுதோம். ஆ எல்லாம் தான் ஒன்றுக்கு
எல்லாம் சேர்த்தா அதெல்லாம் நல்லா பருகுட்டிலாம். பத்து குட்டி பத்து கிலோ பத்து
நல்ல விட்டா என்ன இப்படி கேட்டா எப்படி இருக்குன்னா அங்க காட்டுல கொடுக்க மாட்டாங்க ஆட்டுக்காரங்க. ஆ இந்த குட்டி பதினோராயிரம் சொல்லலாம். என்ன செய்ய? ஆ ஆ ஆ
மதிப்புல பத்து ரூபாய் தாண்டி காணுமே. ரொம்ப வந்துச்சேன். ரெண்டு மாசம் குட்டி ஆறாயிரம் ரூபாய் சொல்றாங்களா? எந்த ஊர்ல உள்ளது என்ன செய்யலாம்?
இது எங்களை கயத்தாறு பக்கம்
கயத்தாறு. கயத்தாறு குட்டிகள் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
நல்ல குட்டிதான்.
செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கலாம் இன்னைக்கு?
இன்னைக்கு சுமார் தான், அவ்வளோ ஒன்றும் ஒரு
எவ்வளோண்ணா?
ஆ பாருங்களா, பதினொன்று ரூபா கொடுங்க. பன்னெண்டு ரூபா தான், ஐநூறு ரூபாய் கொடுங்க. இந்த கேட்டுக்கிட்டே இருக்காப்புல, பார்த்து தான் நான் ஒன்று கூட சொல்லுதான் அவ்வளோ.
பதினோரு ரூபா கிடா குட்டி, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி. பத்து ரூபா எதிர்பார்க்காரு
அப்படி வந்து பார்த்துக்கிட்டு தான் கேட்டுட்டு தான் இருக்காப்புல.
வியாபாரி. பத்து ரூபா எதிர்பார்க்க.
அவரு கொஞ்சம் கூட கொஞ்சம் வாங்கி தம்பியா.
ஆடுகள் கிடா, மயிலம்பாடி கிடா. யாரு? அவர் ஓடிடுவாரு. ஆனா விலை மட்டும் சொல்லுங்களேன். ரேட் ரேட் கையில பிடிக்கலாம். நல்லா வச்சுங்களா?
ஐம்பது ரூபா தானே?
ஆ
ஐம்பது ரூபா தானே? நாற்பத்தெட்டு கேள்வி.
ரெண்டு சேத்தா மூணு சேத்தா?
ரெண்டும் சேர்த்து ரெண்டு.
ரெண்டு ஒண்ணு இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க.
அதை பத்து ரூபா சொன்னேன். அதை பத்து ரூபா சொன்னேன், ஒன்பது ரூபாய் கேள்வி.
அப்படியா?
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒண்ணுல?
ஒண்ணுல ஒண்ணு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருக்கும். வியாபாரிகள்ட்ட நீங்க சம்சாரி தானே?
வியாபாரி தான்.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அழகி?
களக்காடு, களக்காடு சாலைப்புதூர்.
களக்காடு. இது பக்ரீத் அந்த சீசன்ல வித்துருக்கலாம்ல?
அது விற்காண்டாம்னு பார்த்தா தோட்டத்துல மேய்ஞ்சிட்டே கிடந்தது.
அப்படியா?
ஆமா.
கடைசியில ரேட்டு குறைஞ்சதுனால அப்படியே போட்டீங்களா?
இல்ல இல்ல, இப்ப வாழை போட்டுருக்கு, வாழைய திங்க ஆரம்பிச்சுட்டா தான் வைக்கணும்னு பார்த்தேன்.
ஓ, அதான் கொண்டு வந்துட்டியா?
ஆமா, அடுத்த வருஷம் வைக்கலாம்னு பார்த்தேன்.
அடுத்த வருஷம் பயங்கரமா இருக்கும்னா?
ஆ, பயங்கர அடுத்த வருஷம் பயங்கரமாயிரும்ல கடா.
கண்டிப்பா ஜம்முன்னு இருக்கும். இப்ப பல்லு எத்தனை வயசு என்ன?
இப்போ ரெண்டு பல்ல இருக்கு.
ரெண்டு பல்லு தான். அடுத்த வருஷம் நாலு பல்லு அந்த ரீச்சு ஜம்முன்னு இருக்கும்னா.
ஆமா, நாலு பல்லா. ஆமா ஆமா,
மயிலம்பாடி அது வளரும், நல்லா வளரும்.
நல்ல வாழை.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
இன்னைக்கு நாற்பத்தொன்பது வரை கேட்காங்க. கொடுக்காம வச்சிருக்கேன். ஒரு கை நாற்பத்தொன்பது கேட்டு, ஒரு கை நாற்பத்தி ரெண்டு கேட்டு
ஆஹ் குடிச்சிடலாம்ல. நாற்பத்தொன்பது ரூபா வந்துட்டேன். போயிட்டாங்களா? இப்ப கேட்டு வருவாங்க, சுத்திட்டு வரதான் செய்வாங்க.
கேட்டு போயிட்டா வருவாங்க. ஐம்பது ரூபா.
நல்லா இருக்குண்ணா, ஜம்முன்னு இருக்கு. இதான் ஃபங்க்ஷன் விஷயம். ரெண்டு பல்லு சரி, ரொம்ப நன்றி அண்ணா. செம்மறிகள் வாங்க. அவருங்க
அங்கே நீங்கள் கடையில் நீங்கள் Tamil Vivasayi.
தமிழ் விவசாயி மயிலம்பாடினா இல்ல பொட்டையா?
ஆ மேடம், ஆறு போட்டு நாலு கிலோ.
ஆறு பொட்டை நாலு கிடா. உங்களுக்கு எவ்வளவு சொல்றீங்க
ஆ நம்ம பதினஞ்சு ரூபா சொன்னோம் ஜோடி.
ஜோடி?
ஆமாம் ஜோடி.
கறிக்கு ஆகும், வளர்ப்புக்கு ஆகுமா கிடா?
ம் வளர்ப்புக்கு அந்த கறிக்கு ஆகும்.
கறிக்கு தான் ஆகும்னா எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறிக்கு தான். கறி எட்டரை கிலோ ஒம்பது கிலோ இருக்கும்.
ஒண்ணு இல்லைண்ணா. எப்படி இருக்கு இன்னைக்கு செம்மறி வியாபாரம் எப்படி இருக்கு?
கொஞ்சம் டல்லு தான் நீங்கள் வியாபாரம்.
அப்படியா?
ஆடி வந்துட்டுல, அதனால ஆடி பிறந்துட்டல, ஆடி பிறக்க
கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஆமாம், ஆடி
ஆடி மாசம்
போகுதுல, அதனால டல்லா தான்.
ஆ வியாபாரம் டல்லு தான்.
இந்த கோயில் ஐட்டங்கள் எல்லாம் விற்கும்னா
ஆமாம், கோயில் கடை, செங்கடை, கருங்கடை வைக்கும் இந்த மாதம் ஃபுல்லாக.
கோயில் கடை தான்.
வெளிச்சி மயிலம்பாடி.
ஆ வெளிச்சு
இது லைவ் அப்படியே பாத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்காங்க.
செம்மறி வியாபாரம் எப்படி சுமார் தானே பண்ணீங்க?
தமிழ் வியாபாரம் சுமார் தான்.
வரத்து எப்படி வரத்து எப்படி இருக்கு?
வாரத்தில் நிறைய இருக்குது. வியாபாரம் ரொம்ப டல்லாக தான் இருக்குது.
அப்படியா? பொட்டு கிடாய்கள் எல்லாம். சரி நான் போயிட்டேன்.
சரி ஓகே.
கிராஸ் நாடும் பொட்டும் கிராஸ். ஆடு எல்லாம் ஏறுது. ஆடுகள் யாராவது வாங்க அண்ணாச்சி வாங்க. அமைதியா நின்ன மாதிரி இருக்கு, என்னாச்சு? வியாபாரம் அப்படிதான் இருக்கா?
பூங்காவனமா இருக்கு. என்னப்பா அமைதி பூங்காவனமா இருக்கு.
வியாபாரம் அப்படி இதாதான் இருக்கா?
வியாபாரம் சுமாரம் போற மாதிரி தெரியுது, கீழே போற மாதிரி தெரியல.
ஆடி மாசம்.
ஆமா,
செங்குட்டிகள் கோயில் குட்டிகள் போன
இன்னைக்கு என்னன்னு தெரியலையா? நம்மகிட்ட ஆடுதான் அடக்கு. ஆடு கம்பிக்கு
ஏன்னா வித்திச்சா அன்னைக்கு
விற்கல விற்கல.
விற்கல,
இருபதுல வந்து அஞ்சு எண்ணம் வந்திருக்கு.
விசேஷம் இல்லைன்னா
ஆ
வேலைப்படைனா வந்து குவிச்சிருந்தேன்.
சரக்கு கொடுத்து.
சரக்கு ஏகப்பட்டது. ஹாய் பிரதர், கொடி கோட்டு வாரியர்ஸ்.
ஆமா,
இல்ல உயிரிடைன்னு வேற கொடுக்காதானே. ஆந்திரா குட்டி, கர்நாடகா குட்டி. எவ்வளவு அண்ணாச்சி வேலை? வேலை மட்டும் சொல்லுங்க.
என்ன அண்ணாச்சி?
வேலை வேலை எவ்வளோன்னு சொல்லுங்க.
வேலை பத்து ரூபா சொன்னான்.
ஒண்ணு
ஜோடி ஜோடி பத்து ரூபா சொல்லுதான்.
ஆ கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம். எட்டு ரூபாய்க்கு ஜோடி கேட்டுக்கிட்டு இருக்கோம், கொடுக்கல ஆடு.
ஒன்பது ரூபா எதிர்பார்க்கீங்களா?
ஒன்பது ரூபா எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
எத்தனை கிலோ கறி போகணும் இல்லையா?
ஆடு பதிமூணுல இருக்கும்.
ஒரு இதுன்னு வியாபாரியா இல்லை விவசாயியா நீங்க?
நான் வியாபாரி தான், வியாபாரி தான்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
எங்களுக்கு மேலே முடியாது.
மேல முன்னீர் பள்ளம்.
கருவை பஸ்
அஞ்சு ரூபா வாங்குறவங்களுக்கு லாபம் இல்ல,
நல்ல லாபம்ல இன்னைக்கு. ஆடு விற்கிற அந்த அளவுக்கு கிடக்கு இன்னைக்கு ஆடு எக்கச்சக்கம்.
ஏகப்பட்டதான்.
இன்னைக்கு ஆடு நிறைய.
ம் நல்லா இருக்க வளர்ப்பு, நல்லா இருக்க, நல்ல வளர்ப்புள்ள ஆடுண்ணே.
அம்மா ஆடு நல்லா ஆடுவாங்க.
வயசுல அப்படி பல்லுகள்லாம் இருக்கா?
பல் போய் இருக்கும், பல்லு இருக்கும், ரெண்டு ரெண்டு கலந்து.
எல்லாம் கலந்து கிடக்குண்ணே. அப்ப விசேஷம் அப்படி இந்த அண்டா குண்டா கறிக்கு அதுக்கு நல்லா இருக்கும். தேனை ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா, அதுக்கு சூப்பரா இருக்கும்.
இப்ப வியாபாரம் சுமார் தான் இன்னைக்கு, விற்பனை இல்லை.
இன்னைக்கு வியாபாரம் விற்பனை இல்லை. ஏன் ரிட்டர்ன் ஏதாவது இன்னுமே ஆடி முடிஞ்சாதான் பார்க்கணும்.
இனிமே எப்போ ஸ்பீடாகும்? அடுத்து ஆடி முடியணுமா? ஆடி முடிஞ்சாதான் இருக்குண்ணே. சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
வாங்க மேலே பண்ணிருக்கலாம்.
எந்த ஊர் வியாபாரி? மேல முன்னீர் பள்ளம். சரி, செங்குட்டி எடை எடை வச்சு கொடுக்காங்க. ஆந்திரா கர்நாடகா குட்டி நானூறு நானூத்தொம்பது சைஸை பொறுத்து இதை பொறுத்து கொடுக்குறாங்க. கிடாம்பரி குட்டி மாதிரி மதுரை அவர்களாம் வந்திருக்காங்க. இதுவும் ஆந்திரா குட்டிகள், ஆந்திரா கர்நாடகா குட்டிகள். எடை உயிரெடை கொடுக்காங்க. எல்லாம் கடா தான், ஒரு வருஷ கடா. ஆ வாங்க வாங்க அண்ணா. எவ்வளோ எவ்வளோ வாங்குறேன்?
ஆ ஆறரை வாங்கி.
எவ்வளோன்னு வாங்கிட்டு போறீங்க? ஆறாயிரத்தி ஐநூறு. கொம்பு வந்திருக்கேண்ணா.
ஆமாம், கொம்பு.
எந்த ஊர் உங்களுக்கு?
குன்னத்தூர். குன்னத்தூர்.
குன்னத்தூர். ஒண்ணு போதுமா?
ஒன்று போகுது.
எப்படி போராடி வாங்கினீங்களா உடனே தந்துட்டாரா?
கொஞ்சம் போராடி தான் வாங்கணும்.
போராடி தான் வாங்கினீங்களா? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது ஒரு ஒரு எட்டு எட்டு மாதம் எட்டு மாதம் வளர்ச்சி இல்லை.
ஒரு நாலு மாசம் இருக்குமா? எட்டு மாசம் அதுக்குள்ள வளர்ச்சி இல்லையா? எட்டு மாசம் இப்போ வளரணும்ல. எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இப்போ நாங்கள் ஒரு வருஷம் வளர்ப்போம், அடுத்த பக்ரீத்துக்கு கொண்டு வரோம்.
சரி, போன பக்ரீத் எப்படி வித்தீங்க? லாபம் கிடைச்சதா என்ன? அது லாபம் கிடைச்சு.
லாபம் கிடைச்சி.
எத்தனை குட்டி வளர்த்தீங்க?
ஆமாம், நாலு குட்டி வளர்ப்போம்.
நாலு குட்டி.
ஆமாம், ஒரு குட்டி ஒரு பத்து பத்து ரூபாய்க்கு கூட கிடைக்கும்.
உங்களுக்கு வயசு என்ன? இப்போ ஆறு ரூபாய்க்கு கட்டா பதினாறு ரூபாய்க்கு விற்கும்.
பதினாறு ரூபா பதினேழு ரூபா வரைக்கும். இல்லை, கொஞ்சம் வளர்ப்பு ஏறி இருந்துச்சுன்னா இருபது ரூபாய்க்கும் போகும்.
யார் மேய்க்க கொண்டு போறாங்களா?
மேய்க்க போகும்.
நீங்க தான்?
ஆமாண்ணா,
சரி சரி, வாங்கிட்டு போறாங்க.
வாங்கிட்டு போகிறேன்.
ஆமா, மேலப்பாளையம் வியாபாரி. எப்படி இருக்கு இன்னைக்கு செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு?
செம்பிளி அவ்வளோ ஒன்றும் இழுப்பு இல்லை.
விலை குறைச்சு கொடுக்காங்களா?
வெள்ளை ஆமாம், குறைச்சி கொடுக்க.
ஒரு
வெள்ளாடு தான் ஏற்கனவே இந்த முத்துமலாம்மன் கோயிலுக்கு போவாங்க, அதுக்காக இந்த வெள்ளாடு கொஞ்சம் ரேட்டு கூடும்.
ஆ இந்த ஆறு ரூபானா சரிதானா? ஆறரையா?
ஆறு
மதிப்பு சரிதானா?
அஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூடுங்க.
ஆமாம்,
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் வந்து வெள்ளாடு தான் கிடக்கு.
ஆ,
ஒரு ஆறு ஏழு குட்டி கிடக்கு.
இப்பதான் செம்மறி சேர்த்துக்கிட்டு வாரீங்க.
செம்பிளி ஒன்னே ஒன்று கிடக்கு. அதுக்கு அது சத்தம் போடுதுன்னு தான் இது.
ஆமா,
அது வெள்ளாடு கூட சேர மாட்டோம்.
அப்படியா? செம்மறி எல்லாம் சேர்ந்துதான் கிடக்கும்.
சேம் செம்பிளிக்கு செம்பிளி இருந்தால் தான் அது சத்தம் போடாம.
வெள்ளாடுனா உங்களுக்கு மேய்க்கிறதே கஷ்டமாலாம் இருக்கும்.
இது ஆமாம், ரோட்டு கட்டில் அப்படியே விட வேண்டியதுதான். பொத்தை இருக்கு, குடத்தூர் பொத்தை.
ஓ, காடு இருக்கு, அதனால விட்டுருவீங்களா?
காடு.
சரி சரி. வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு.
ஆடு வளர்க்கணுமா? எழுபத்தி ரெண்டு ரிட்டர்ன் இல்ல?
ஆமாம்,
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஓகே.
சரி, thank you. ஒட்டுக்குட்டி, ஒட்டுக்குட்டி கிராஸ் பியூர்ல கொஞ்சம் மீடியம் தான்.
நல்லா ஈட்டி போயிடுன்னா நீ எடுக்க எடுக்க தான் விளங்காம போய்கிட்டு இருக்கு.
உனக்கு எந்த ஊரு? இங்க வா.
எட்டு இருந்தா வியாபாரம் நடக்கும்.
இந்த இவன் புலாண்ட
அவனை எடுக்க போற
எந்த ஊரு யாரு?
சொல்லுங்க. எங்களும்
அவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? சரியான கடா, ஜம்முன்னு இருக்கு. ஏ, வாங்க வாங்க, நீங்க
எழுபது பத்து.
நல்லா பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஓ, சந்தை தனியா சொல்லுமே, வேணும் எவ்வளோ?
இருபத்தொன்பது சந்தைக்கு தெரியலையே, உடனே அடிச்சுக்கலாம் தெரியல. ஆட்டுக்காமா. உம் பேசிக்கிட்டே இருக்காங்க. குட்டி குட்டி பொட்டு குட்டிலாம் சுத்தமா இல்லை, பியூர் இல்லை, கிராஸ் கிடக்கு. கருத்து குட்டிகள் வந்திருக்கு, செங்குட்டிகள், கோயில் குளத்தம் செங்குட்டி கருப்பு. Rajapandi Srinivasan Meena good morning. Manickam பத்து மாச குட்டி என்ன ரேட்? சங்கர்
விளையாடு விளையாட்டு கரெக்டா இருக்கும் பேச்சு. நான் வேற.
கேரளா ஆடுகள், காது நீளமான கேரளா ஆடுகள் தூத்துக்குடி வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. செம்பரி வந்து குவிஞ்சிட்டு எங்க பார்த்தாலும் செம்பரி ஆடு. வாங்கிறீங்களா? வள வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா? கடைக்கா?
சொல்லுங்க, விடுங்க.
ஏ கடாஜி வியாபாரத்துக்கு போதா எது கடாஜி?
வியாபாரம் வாங்கியிருக்கோம் ஐயா.
கறி கடைக்கா?
ஆமா, கறி கடைக்கு.
எந்த ஊர் கறி கடை?
எங்களுக்கு தலையத்து.
தலையத்து.
ஆமா.
மக்கள் எந்த சைஸ்ல விரும்புதாங்க?
மக்கள் ஒரு எட்டு கிலோ பத்து கிலோக்குள்ள தான் விரும்புதாங்க.
தம்பி ஓ, இதை தான் விரும்புதாங்க.
ஆமா, பெரிய கடாய் வேக மாட்டேங்குங்காங்க. ஆமா ஆமா, வேற எதுவும் கிடையாது, இந்த சைஸ் தான்.
அப்படியா தம்பி? கொஞ்சம் ஆமா, ஒரு நிமிஷம். ஆ, இதானே? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
ஆமா, வேற எது இதெல்லாம் ஒரு எட்டு மாசம் இருக்கும். எட்டு மாசம் பத்து மாசம் இருக்கும். ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். வளர்ப்பை பொறுத்து இருக்கு, இறை வைக்கிறத பொறுத்து இருக்கு.
இதை தான் விரும்புதாங்கண்ணா.
எட்டு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள தான்.
ஒரு வருஷத்துல வேணுமா?
ஆ, ஒரு வருஷத்துல வேகணும்னு தானே மக்களை விரும்புதுங்க. செத்த கோழியை திங்காங்க. ஆடு கறி அன்னைக்கு பாருங்கடா தின்னாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி குட்டியை தானே கேட்காங்க.
காலம் மாறுது, பிராய்லர் மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆ, பிராயல் மாதிரி சாப்பிடுங்க, பூவா இருக்கணுங்க. ஆமா, எழுபத்தஞ்சாயிரம் சொல்லி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
எல்லாம் எத்தனை குட்டி அண்ணாஜி?
என்ன இருக்குல்ல?
எத்தனை எண்ணிக்கை இருக்கு? மூணு ஆறு ஏழா?
ஆ, ஏழு குட்டி ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சுண்ணா.
வேற என்ன? இப்படி இருந்தா இதுதானே விரும்புதாங்க. வேற இதுக்கு பெருசா இருந்தா தான், இதுக்கு பெருசா இருந்தா மாட்டுக்கறிங்காங்க.
என்ன ரகங்கள் இல்ல? என்ன ரகங்கள்?
வேற என்ன செய்ய முடியும்? ம், வேற என்ன எப்படி?
இல்லை கொண்டு
அட கடை பேர் சொல்லுங்க. எவ்வளவு ஒரு கிலோ கறிகளா இப்போ?
ஒரு கிலோ கறி சொல்லுமே ஓனர் சொல்லணும்.
தம்பி நல்லவா?
நாங்கெல்லாம் நாங்க கீழே தான் இருக்கோம்.
அப்படியா?
ஆமா ஆமா.
அவர் தான் முதலாளியா? ஓ, அண்ணாச்சி கடையா? எவ்வளவு அண்ணாச்சி ஒரு கிலோ கறிகளா இப்போ? எவ்வளவு ரேட்?
எண்ணூறு ரூபா அண்ணாச்சி ரேட்டு.
எண்ணூறு ரூபாண்ணா?
ஆனா இப்படி இலசு
எல்லாம் கிடாதான்,
எல்லாமே கிடையாது தான்.
கிடாம.
நயம் கிடாதான்.
ஆமா.
மயங்கா பேர பேர் பரமசிவன் பரமந்தன் பர
கடை பேரு பரமசிவன் மட்டன் சால் தாழைத்தான்.
ஆ தாளை அண்ணா கரெக்டா அடியும்.
அவ்வளவுதான்.
ஆமா சரி,
சரி, ஒண்ணு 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 எவ்வளவு வருது அப்ப ரேட்டு இன்னைக்கு?
அது கணக்கு பண்ணிக்கார ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா வருதுன்னா
கணக்கு பண்ணி வேண்டிய
ஆ,
பாத்துக்காரங்க.
எல்லாம் நம்ம பிரிச்சு பார்த்துக்க வேண்டிய மொத்தம் வாங்கிட்டாங்க.
மொத்தமா ஐம்பத்தஞ்சாயிரம்.
எட்டு ரூபா ரேஞ்ச் வருதுண்ணே.
ஆ
இருக்குமா ஒரு பத்து கிலோ கறியா இருப்பா?
ஆ ஒட்டு பத்து கிலோ எல்லாம் ஆவரேஜ் ரேட்டு.
ஒன்பது பத்து சைஸ்
ஒன்று கூடும் ஒன்று குறையும்.
குறையல.
ஆமா, அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது.
அப்போ எது மிஞ்சிதான், எது மிஞ்சம்? தலைக்கால் தான்.
தலை குடலும் மிஞ்சும், நம்மளுக்கு வேற ஒண்ணும் மிஞ்சாது.
அதான் கணக்குண்ணா. சரி, ரொம்ப நன்றி.
ரைட் ரைட் போடு.
விவசாயி வாருங்கள். வாங்க வாங்க வாங்க. சரியான குட்டிகள், ஆந்திரா செம்மறி ஆடுகள் லைவ் வெயிட் பர் கேஜ். வாங்க. எப்படி செங்குட்டி எப்படி ரேட்டு?
செங்குட்டி அதான் கேட்டுக்கிட்டு இருக்கான் அண்ணாச்சி. பதினஞ்சு ரூபா சொல்லாரு.
ஓ, நீங்க தான் கேட்கலா?
ஆமா, கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பதினஞ்சு ரூபா.
ஏன்னா எவ்வளவு கொண்டு போய்
செங்குட்டி இது எப்படி முடிஞ்சாது எவ்வளோ ஜோடினா?
ஆமா.
ஒரு குட்டி எட்டாயிரம் சொல்றாங்க. இந்தா. ஏற்கனவே கச்சா படைங்க வளர்ப்பு போதா?
நான் கசாப்பிட்டு கசாப்பிட்டு தான்.
கசாப்பு கிடைக்குதானே? ஏய் ஏய்,
அடுத்து எங்க போறோம்? எங்க போறோம்?
முடிஞ்சிட்டு. சுத்த கருப்பா கலரான்னு தெரியலையா? லைட்டா இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டா பதினஞ்சு ரூபா சொல்றாங்க. Welcome bro YouTube channel.
குட்டி எல்லாம் பாருங்க. செங்குட்டி கருப்பு. வாங்க தென்காசி வியாபாரி. இல்லை, எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஏனே நான் பரவாயில்லாம இருக்கு வியாபாரம்.
இது எவ்வளவு ரேட்? ஆ, எப்படி செங்குட்டி
ஆமா, செங்குட்டி பிற அடுத்தாப்புல கறிக்குட்டி ஒண்ணு கருத்த கடாட்டி.
எவ்வளவு சொல்றீங்க செங்குட்டி?
செங்குட்டி பதினஞ்சு ரூபா சொன்னோம்னே, பதினொன்று ரூபா கேட்டாங்க.
கேட்டாங்க.
ஆமா ஆமா, இது பதினஞ்சு ரூபா கேட்டிருக்கு.
ஆ, ஐநூறு ரூபாய்லாம் வித்துறோம்.
பதினஞ்சு ரூபா சொன்னேன், பதினோரு ரூபா வரை கேட்டிருக்காங்க.
ஆ,
பல்லடம் குட்டியை. அது பதினேழு ரூபா சொன்னேன். அது கறி ராட்டி, அது கொஞ்சம் எடைக்கு இருக்கும் குட்டி. அது பதினேழு ரூபா சொன்னேன், பன்னெண்டு ரூபா வரை கேட்டிருக்காங்க.
ஓ எல்லாமே கோயில் ஐட்டம் தான்.
எல்லாமே நம்ம நாட்டு கடாய் தான்.
எப்படி இருக்கு தென்காசி சந்தை? எப்படி இருக்கு இங்க உள்ள சந்தை? எப்படி திருநெல்வேலி சந்தை எப்படி இருக்கு?
எல்லாமே பரவாயில்லாம இருக்கு. இந்த ஆடி மாசம் கொஞ்சம் நல்லா நார்மலா இருக்கு. ஆமா ஆமா, கோயில் கடாய் கொஞ்சம் நல்லா ஓடும்.
கோயில் ஐட்டங்கள் எத்தனை கொண்டதுக்கு எத்தனை வித்து இன்னைக்கு?
நாங்க ஒரு அஞ்சு கொண்டு வந்தோம்னா இதுல மட்டும் ரெண்டு கடாய் வச்சிருக்கு, மூணு கடாய் கிடக்கு.
ஆ, நிக்குது.
ஆமா,
சரி, வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்லாம இருக்கு, நார்மலா இருக்கு.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
எனக்கு பனையங்குறிச்சினே.
பனையங்குறிச்சி.
பனையங்குறிச்சி, பனையங்குறிச்சி.
அப்படியே உங்களுக்கு பனையங்குறிச்சி தானா?
ஆமா
சரி சரி, அங்க ஒரு பண்ண உண்டா அவருக்கு வந்துருக்கா?
ஆமா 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 ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
அவர் கிருஷ்ணன் பண்ணாக்கி வந்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா, சரி சரி.
வடக்கு இருக்கலாம் தானே? ஆ,
இதேதான்.
யார் சொன்னா? அதெல்லாம் அழகா யார்?